வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. தமிழகத்தில் கோடை விடுமுறையில் அதிரடி மாற்றம், ஏமாற்றத்தில் மாணவர்கள். தமிழ்நாடு முழுவதும் பள்ளி மாணவர்களுக்கான ஆண்டு இறுதித் தேர்வுகள் தொடர்பான அட்டவணையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதால் தற்போது கோடை விடுமுறையில் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. 2024 மக்களவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நடத்தப்பட உள்ளது. இதனால் தேர்தல் பணிக்கு ஏதுவாக ஏப்ரல் 13ஆம் தேதி முதல் பள்ளிகள் அனைத்தும் தேர்தல் துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்பட உள்ளது. எனவே ஏப்ரல் 12ஆம் தேதிக்குள் தேர்வுகள் நடத்தி முடிக்க அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஏப்ரல் 11ஆம் தேதி அன்று ரமலான் பண்டிகை வரவுள்ளதால் ஏப்ரல் 10 மற்றும் 12ஆம் தேதி நடக்க இருந்த அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் தேர்வுகள் முறையே ஏப்ரல் 22 மற்றும் 23ஆம் தேதி நடக்கும் என்று பள்ளி கல்வித்துறை தெரிவித்துள்ளது. ஏப்ரல் 11ஆம் தேதி ரம்ஜானுக்கு 10 மற்றும் 12ஆம் தேதி நடக்க இருந்த தேர்வுகளை ஏன் மாற்றி வச்சாங்க அப்படிங்கிறதே தெரியல. இதே இந்த இடத்துல வந்து ஸோ வேண்டாம், ஏப்ரல் 22 மற்றும் 23ஆம் தேதி அந்த ரெண்டு எக்ஸாமும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மாணவர்கள் மற்றும் பெற்றோரிடத்தில் ஏமாற்றத்தை ஏற்படுத்தி உள்ளது. ஏன்னா நிறைய பேர் பிளான் பண்ணியிருப்பாங்க, இன்னும் இவ்வளோ இவ்வளோ நாள் லீவ் இருக்குது அப்படின்னு ஊருக்கு போகிறதுக்குன்னா புக்கிங் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. பஸ் ரேட்டு என்றைக்குமே அதிகமாக தான் இருக்கும் இந்த முக்கியமான டைமில். அதனால் ட்ரெயின் புக்கிங் அந்த மாதிரி ஏதோ பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ திடீர்னு இடையில ஒரு 2 நாள் கொண்டு பரீட்சை அப்படின்னு வச்சதுனால அவங்க வந்து ஊருக்கு வர வேண்டிய கட்டாயம். இதனால் ஏப்ரல் 13ஆம் தேதி முதல் தொடங்கவிருந்த கோடை விடுமுறையில் சில மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. மாணவர்கள் ஏப்ரல் 22, 23ஆம் தேதி பள்ளிக்கு வர வேண்டிய சூழல் உள்ளதால் கோடை கால விடுமுறைக்கு சொந்த ஊர்களுக்கு செல்ல திட்டமிட்டிருந்த மக்கள் தற்போது பாதிக்கப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஏப்ரல் 24ஆம் தேதிக்கு பிறகுதான் கோடை விடுமுறையில் சுற்றுலா அல்லது சொந்த ஊர்களுக்கு செல்லும் திட்டங்களை மக்கள் செயல்படுத்த வேண்டியுள்ளது. முன்னாடி போனவங்க அந்த 2 நாள் வரணும், இல்லைன்னா அந்த 2 நாள் பரீட்சையை முடிச்சுட்டு அதுக்கு பிறகு ஊர் சுத்த போங்க. ஸோ பள்ளி கல்வித்துறையின் இந்த அறிவிப்பு பற்றி உங்களோட கருத்தை தெரிவிங்க.